நன்றி.
இந்த என் ஜன்னலுக்கு வெளியே என்கின்ற இந்த நூல் வந்து புதிய தலைமுறை வெளியீட்டில் வெளியான ஒரு புத்தகம். அந்த புதிய தலைமுறையில் கட்டுரையாக வந்து பிறகு புத்தகமாக மாற்றப்பட்ட ஒரு புத்தகம். மாலன் அவர்களுடைய இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை மட்டும், அந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த, என்னை இங்கே பேசுவதற்கு அழைத்த அறிவே ஆற்றல் குழுவினருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா, சமகால நிகழ்வுகளை, நம் சுற்றுப்புறத்தை தன் ஜன்னல் வழியே பார்த்து அவை எழுப்பிய எண்ணங்களை ஆசிரியர் தன் வாசகர்களோடு பகிர்ந்து கொண்ட கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த நூல். ஜன்னலுக்கு வந்து நல்லது கெட்டது என்ற பாகுபாடு இல்லை. ஒதுக்கி தள்ளுவதும் எடுத்து முழக்குவதும் நோக்கமில்லை. அதை அனுபவ சூட்டில் அறிவாக சமைத்து சேமித்து கொள்வது நின்று காண்பவர் வசம் இருக்கின்றது. ஜன்னல் நாம் எதை பார்க்குறோமோ அதை பார்ப்பவர் தான் அதை தீர்மானிக்கிறார்களே தவிர ஜன்னலுக்கு எந்த ஒரு கருத்தும் கிடையாது. அந்த வகையில் இந்த நூல் அந்த ஜன்னலின் வழியாக நமக்கு சொல்லுகின்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இப்போ நான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த நூலிலிருந்து என்னை கவர்ந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கே உங்களிடம் சொல்லி விடைபெறலாம் என இருக்கின்றேன். எதிர்மறையான செய்திகளை வெளியிட்டு ஏதோ தீப்பிடித்தது போன்ற பரபரப்பை ஏற்படுத்துவது துரதிருஷ்டவசமாக நம் ஊடகங்களின் வழக்கமாகிவிட்டது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் என்கின்ற வகையில் பல்வேறு எதிர்மறையான விஷயங்களை ஊடகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. அதை சாடுகின்ற விதமாக அவருடைய கட்டுரை இருந்தது. நல்ல விஷயங்களையும் மக்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்ததுன்றது சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, மக்களினுடைய நம்பிக்கை எங்கள் இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறான் என்பதுதான். எல்லா இடங்களிலும் இருக்கிறான் என்பதுதான் மக்களினுடைய நம்பிக்கை. மதங்களின் பெயரால் அரசியல் நடத்தவும் அதிகாரம் பெறவும் முயன்ற சில அடிப்படைவாத சக்திகள் இந்த பிரச்சனையை பெரிதாக்கி வன்மங்களை வளர்த்தெடுத்தன. நாட்டின் அமைதியை விட சட்டங்களோ சரித்திரங்களோ முக்கியமானவை அல்ல. இன்றைய இந்தியாவிற்கு தேவை இதயம், வெறும் மூளைகள் அல்ல என்று இன்றைய அரசியல் சூழலையும் அவர் ஒரு கட்டுரையில் வெளிப்படுத்தி இருக்கிறார். பண்டிகைகளை பற்றி அவர் சொல்லும் பொழுது, நம் நம்பிக்கைகளின் கொண்டாட்டமே நம் பண்டிகைகள், நம் நம்பிக்கைகளின் கொண்டாட்டமே நம் பண்டிகைகள். ஒரு காலத்தில் அவை இயற்கைக்கும் மனிதனுக்கும் இருக்கும் உறவை எண்ணி மகிழும் நாட்களாக இருந்தன. அன்றைய காலத்துல பண்டிகைகள் என்பது மகிழ்ச்சியையும் இயற்கையோடு இணைந்த ஒரு விஷயமாக இருந்தன. ஆனா இன்னைக்கு அன்னைக்கு இருந்தபோது உழைப்பை போற்றவும் ஊர் மக்களின் ஒற்றுமையை பேணவும் கலைகளை கௌரவிக்கவும் உகந்த தருணங்களாக பண்டிகைகள் இருந்தன. எல்லா கொண்டாட்டங்களுக்கும் ஏதாவது ஒரு அர்த்தம் இருந்தது அன்றைய காலகட்டத்தில். அறிவதற்கும் பகிர்வதற்கும் பண்டிகைகள் வாய்ப்பளித்தன. ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வதற்கும் நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும் பண்டிகைகள் அந்த காலகட்டத்தில் வாய்ப்பளித்தன. ஆனால் இன்றோ அவை வீட்டில் படித்துறங்கும் விடுமுறை தினங்களாகிவிட்டன. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய உடலை கெடுக்கின்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக மட்டுமே பண்டிகைகள் ஆகிவிட்டன. எனவே இனி ஒரு விதி செய்வோம். ஒவ்வொரு திருநாளையும் தின்று விளையாடி இன்புற்று இருக்கும் நாளாக மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு உதவும் ஒரு நாளாக மாற்றுவோம். கடவுளை வணங்குவோம், மனிதர்களை போற்றுவோம், இயற்கையை பேணுவோம். இதுவே நமக்கு திருவிழா என்று திருவிழாக்களின் செயல்பாடுகளை பற்றி ஒரு கட்டுரையில் அவர் எழுதியிருக்கிறார். சமீப காலத்தில் சிலி நாட்டு சுரங்க தொழிலாளர்கள் மீட்கப்பட்டார்கள். அவர்கள் மீட்கப்பட்டதற்கு 5 காரணங்களை ஒரு கட்டுரையில் அவர் பட்டியலிட்டு இருக்கிறார். ஒரு இதழிலிருந்து. அந்த இதழில் சொல்லியிருக்கிறது என்னவென்றால், காத்திருந்த குடும்பங்களின் ஐந்து விஷயங்கள். காத்திருந்த குடும்பங்களின் நம்பிக்கை, சுரங்கத்தில் சிக்கிக் கொண்டவர்கள் காட்டிய பொறுமை, மீட்பிற்கு பயன்படுத்தப்பட்ட உயர் தொழில்நுட்பம், பொறுப்பான அரசாங்கம், உயிர்கள் முக்கியம் என்ற மனோபாவம். இந்த ஐந்தும் தான் அந்த சிலி நாட்டில் இருக்கின்ற சுரங்க தொழிலாளர்கள் காப்பாற்றப்பட்டதற்கான காரணம். சொல்லப்போனால் எந்த நாட்டையும் மீட்டெடுக்க இந்த ஐந்தும் அவசியம் என்றே தோன்றுகிறது. மீண்டும் ஒரு முறை அந்த 5 விஷயங்களையும்: காத்திருந்த குடும்பங்களின் நம்பிக்கை, சுரங்கத்தில் சிக்கிக் கொண்டவர்களின் காட்டிய பொறுமை, மீட்பிற்கு பயன்படுத்தப்பட்ட உயர் தொழில்நுட்பம், பொறுப்பான அரசாங்கம், உயிர்கள் முக்கியம் என்ற மனோபாவம். இந்த ஐந்தும் தான் எல்லா நாட்டிற்கும் தேவையான ஒரு விஷயம் என்று ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கின்றார். சிறிது காலத்திற்கு முன்னால் மழை பெய்தது. மழை ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருந்த காலம் அந்த காலத்தினுடைய அந்த காலம். அதை பாடல்களாலும் நாம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மழை என்றால் சந்தோஷமான அனுபவம் காத்திருக்கின்றது என்ற மனநிலையை அந்த கால பாடல்கள் ஏற்படுத்தியது. இன்றோ மனிதனுடைய சந்தோஷத்திற்கு இயற்கை இடையூறாக இருக்கிறது என்ற எண்ணம் சிறு வயதிலேயே ஒரு தலைமுறைக்கு ஊட்டப்பட்டு விட்டது. ஈரம் ஏன்னா இனி அந்த காலத்துல மழையே மழையே வா வா என்கின்ற பாடல் போய் இன்றைக்கு ரெயின் ரெயின் கோ அவே என்கின்ற பாடல் வந்துவிட்டது. அதான் என்னன்னா, இயற்கை இடையூறாக இருக்கின்றது என்கின்ற எண்ணம் சிறு வயதிலேயே ஒரு தலைமுறைக்கு ஊட்டப்பட்டு விட்டது. ஈரம் படிந்த இலக்கியமாக இருக்க வேண்டிய குழந்தைகள் பீங்கான் ஜாடிக்குள் குறுகிய பிளாஸ்டிக் பூக்களாகி விட்டார்கள். இந்த தேசத்திற்கு நேர்ந்த இழப்புகளில் இது மிக பெரியது என்று ஒரு கட்டுரையில் இயற்கையோடு இயைந்த வாழ்வு குழந்தைகளுக்கு ஊட்டப்பட வேண்டும், சொல்லித்தரப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விதைத்திருக்கிறார்.
முக்கியமான ஒரு விஷயம், இன்றைய நாட்டினுடைய சீர்கேடுக்கெல்லாம் காரணம் என்ன என்பதை ஒரு கட்டுரையில் அவர் பட்டியலிட்டிருக்கிறார். என்னன்னா, ஊழலை விட கொடுமையானது அதை கண்டு அமைதி காப்பது. ஊழலை விட கொடுமையானது அதை கண்டு அமைதி காப்பது. அதற்கு பிறகு பாரதியினுடைய கருத்தை ஒரு கட்டுரையில் முன்வைத்திருக்கிறார். சக மனிதர்கள் மீது நம்பிக்கை, எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை, இவையெல்லாம் இருந்தால் இறைவன் மீது நம்பிக்கை பிறக்கும் என்பது பாரதி காட்டும் அனுபவம். இறையின் மீது நம்பிக்கை வர வேண்டுமென்றால் அதற்கு முக்கியமாக முதலில் சக மனிதர்கள் மீது நம்பிக்கையும் எதிர்காலத்தின் மீது நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்பதை பாரதியின் வழி ஒரு கட்டுரையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த பாரதி திக்குகள் எட்டும் சிதற மழை பொழியும் கார்த்திகை மாதத்தில் தான் அந்த அக்னி குஞ்சு பிறந்தது. அவன் பிறந்த மாதமும் அவன் கவிதையும் சொல்வது ஒன்றே, அது எளிமை கண்டு இறங்குவாய் என்று எளிமைக்கு உதவி செய்வது என்கின்ற மனப்பான்மை நம்மிடையே வளர வேண்டும் என்பதையும் ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கிறார். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது எது முக்கியம் என்றால், கொடுப்பது என்பது எப்போதும் பல மடங்காய் பெருகும், அழிந்து விடாது என்று குழந்தைகளுக்கு சொல்லி தந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய ஆதங்கமாக இருக்கிறது. என்றால் உதவி செய்கின்ற மனப்பான்மை, என்ன உதவி செய்தாலும் அது பல மடங்காய் திரும்பி வரும் என்பதுதான் நமக்கு பழம்பாடல் சொல்லுகின்ற ஒரு விஷயம். தலையாலே தான் தருத்தலால் என்கின்ற ஔவையாரின் பாடலும் சொல்வது அதுதான். அதுதான் தென்னைக்கு விடுகின்ற வேரில் விடுகின்ற நீரானது பல மடங்காக நமக்கு இளநீராக திரும்பி கிடைக்கிறது. அதுபோல நாம் கொடுக்கும் எந்த ஒரு விஷயம் பல மடங்காய் நமக்கு திரும்பி வரும் என்பதை ஒரு கட்டுரையின் மூலம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். நாளைகள் பற்றி கவலை கொள்ளாமல் இருக்கின்ற நேரத்தை பயனாக செலவழியுங்கள் என்பதை சொல்ல வந்த அவர், நம்முடைய நாளைகள் இன்றிலிருந்து உருவாகின்றன. இன்று விதைக்காமல் நாளை அறுக்க முடியாது. இன்று உழைக்காமல் நாளை ஜெயிக்க முடியாது. இன்றை செம்மையாக அமைத்து கொண்டால் நாளை சிறப்பாக மலரும். அதனால் இன்று முக்கியம், இன்று நிஜம். இன்றை வீணடித்துவிட்டு நாளை குறித்த கனா காண்கின்ற மனிதர்களை கண்டு காலம் நகைக்கிறது என்று இன்றைய நாளின் செயல்களை ஒழுங்காக செய்ய வேண்டும், அன்றன்று செய்ய வேண்டிய வேலைகளை அன்றன்றே செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கின்றார். இதைத்தான் நம்ம சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு விஷயம், அந்த வயிறை சொல்ல வந்த ஔவையார் இதை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வயிறோடு வாழ்வதுதான் மிகவும் கடினம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏழென்றாய் ஏழாய், ஒரு நாளும் என்னோ அறியாய், இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. ஒரு நாள் சாப்பிடாம இரு நாளும் இருக்க மாட்டேன்ற, ரெண்டு நாள் சேர்த்து சாப்பிட்னாலும் சாப்பிட மாட்டேன்ற, வயிறே உன்னோடு வாழுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா அன்றன்றைய வேலைக்கே உணவு என்பது அன்றன்றைய உணவை அன்றன்று தான் சாப்பிட முடியும். அதே போல் அன்றன்றைய வேலைகளை அன்றன்று தான் செய்ய முடியும். அடுத்த நாள் சேர்த்து செய்யலாம் என்றால் அது வந்து நம் காலத்தின் மத்தியில் நாம் நகைப்புக்குரியவர்களாக கேலிக்குரியவர்களாக மாறிவிடுவோம் என்பதை ஒரு கட்டுரையில் அவர் பதிவு செய்திருக்கிறார். நாம் தமிழர்கள் என்றுமே உலகளாவிய சிந்தனைகளை கொண்டிருந்தவர்கள். உலகம் யாவையும் தாமுளவாக்கணும் என்றும் உலகம் அறிவதை நாம் அறிய வேண்டும் என்றும் சொன்னவர்கள் நம் தமிழர்கள். உலகம் நமது என்ற உணர்வு நம் பாட்டல்கள் நமக்கு எழுதி வைத்த உயில். உலகை வியந்து வியந்தும் இயற்கையை வணங்கியும் வாழ்ந்த ஒரு மரபில் வந்தவர்கள் நாம். உலகை வியந்தும் இயற்கையை வணங்கியும் வாழ்ந்த ஒரு மரபில் வந்தவர்கள் நாம் என்று உலகை அளாவிய சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒரு கட்டுரையில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். பக்தி என்பதற்கு இன்னொரு கட்டுரையில் அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறார். பக்தி என்பது என்ன அப்படின்பது, மனிதர்களை புறந்தள்ளிவிட்டு கடவுளை மட்டும் கட்டிப்பிடித்துக் கொள்கின்ற காரியத்துக்கு பெயர்தான் பக்தியா? யோசித்து பார்த்தால் அது பக்தி இல்லை. சக உயிர்களிடத்தில் பரிவை, சமூகத்தில் ஒழுங்கை, இயற்கையை பேணுகின்ற மனத்தை, எளியவர்களுக்கு உதவுகின்ற ஈரத்தை எது எனக்கு கொடுக்குமோ அதுதான் எனக்கு கடவுள். அவற்றை நடைமுறைப்படுத்துவதுதான் பக்தி. மற்றதெல்லாம் வெறும் சடங்கு, சம்பிரதாயம், சாங்கியம் என்று ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கின்றார். மனிதர்களையும் மண்ணையும் நேசிப்பதே இறை என்று சொல்லியிருக்கிறார். கண்ணதாசன் ஒரு பாடலில் வாலி ஒரு பாடலில் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, பல நூல் படித்து நான் அறியும் நீ அறியும் கல்வி, பொது நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லியிருப்பார் வாலி. அதைத்தான் இவரும் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, கடவுள் என்பது என்ன என்றால் சக மனிதர்களிடம் காட்டுகின்ற பரிவும் அக்கறையும் தான் உண்மையான கடவுள். மற்றதெல்லாம் வெறும் சடங்கு என்றும் சம்பிரதாயம் என்றும் சாடி இருக்கின்றார். சுதந்திரம் பற்றி சொல்ல வரும்பொழுது, உண்மையான சுதந்திரம் அதிகாரத்தை பெறுவதில் இல்லை, அதிகாரத்தை பெறுவதில் இல்லை, அநீதியை எதிர்ப்பதில் இருக்கிறது. உண்மையான சுதந்திரம் அதிகாரத்தை பெறுவதில் இல்லை, அநீதியை எதிர்ப்பதில் இருக்கிறது என்று வலியுறுத்தி இருக்கிறார். இதுதான் சுதந்திரம். சுதந்திரம் என்பது நாம் என்னன்னா எந்த அநீதி கண்டாலும் கடந்து நமக்கு என்ன என்று கடந்து போய்விடுகின்றோம். அதனால்தான் பாரதி சொல்லுவான், எதுவாக இருந்தாலும் அநியாயத்தை கண்டால் மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா என்று பாரதி சொல்வான். சுதந்திரம் என்பது அதுதான், அநீதியை எதிர்ப்பது தான் சுதந்திரம் இருக்கிறது என்பதை ஒரு கட்டுரையில் வலியுறுத்தியிருக்கிறார். ஆசிரியர்களை பற்றி சொல்லும் பொழுது ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கிறார். பிரம்பால் பின்னி எடுத்த ஆசிரியர்களை விட அன்பால் அள்ளிக்கொண்ட ஆசிரியர்களே நினைவில் நீண்ட காலம் தங்கியிருக்கிறார்கள். மாணவர்களின் மனதிலும் குழந்தைகள் மனதிலும் நாம் நிலையான இடம் பிடிக்க வேண்டும் என்றால் அன்பால் அவர்களை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்பதை ஆசிரியருக்கு வலியுறுத்தியிருக்கிறார். இன்னொரு விஷயம், இலவசங்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுகிறார், உயிரினங்களில் மனிதனை தவிர வேறு எதுவும் இலவசங்களை எதிர்பார்த்து காத்திருப்பதில்லை, பிச்சை எடுப்பதில்லை, இரவல் வாங்குவதில்லை. நீங்கள் இந்த தேசத்தை நேசிப்பதாக இருந்தால், ஏழைகள் மீது கருணை கொண்டவராக இருந்தால், எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர் என்றால், இலவசங்களை அள்ளி கொடுப்பதாக சொல்லி வாக்கு கேட்டு வருபவர்களை நிராகரியுங்கள் என்று ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கின்றார். தாராபாரதி சொல்லுவார், எங்கள் நாட்டில் எம் பங்கை தந்தால் போதும் தாருங்கள், இலவசங்களை வேண்டுகின்ற எச்சில் பிறவிகளாக எங்களை மாற்றாதீர்கள் என்று தாராபாரதி தன்னுடைய கவிதையில் சொல்லியிருக்கிறார். அந்த வரிகளை இவருடைய இந்த கட்டுரை நினைவுபடுத்துகிறது. வெற்றி என்பதை பற்றியும் தோல்வி என்பதை பற்றியும் இவருடைய விளக்கம். வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் வெளியுலகத்தால் தீர்மானிக்கப்பட்டு வருவதில்லை, தீர்மானிக்கப்படுவதும் இல்லை. உங்கள் உள்மனதால் உருவாக்கப்படுகிறது, வெளி உலகத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது. உள்மனதில் நாம் வெற்றி பெறுவோம் என்கின்ற எண்ணம் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக நாம் வெல்லலாம். அது இந்த உலகத்தால் அங்கீகரிக்கப்படும். வெற்றி என்பது ஆர்வம், திறமை, உழைப்பு இந்த மூன்றும் ஒரு நேர்கோட்டில் சங்கமிக்கும் பொழுது விளைகின்ற கனிதான் வெற்றி. ஆர்வம், திறமை, உழைப்பு இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சங்கமிக்கும் பொழுது விளைகின்ற கனிதான் வெற்றி என்று வெற்றிக்கு இலக்கணங்கள் அவர் வகுத்திருக்கிறார். இப்படி அத்தனை கட்டுரைகளையும் தாம் பார்த்த விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார். இந்த கட்டுரைகளின் வடிவமும் நடையும் பேசப்படும் கருத்துக்களும் தனித்துவமானவை, தமிழ் இதழியலுக்கு புதியவை. அத்தனை விஷயங்களும் இருக்கிறது. அத்தனையும் சொல்வது என்றால் ஒரு நாள் போதாது. ஆகையால் இத்துடன் இதை முடித்துக்கொண்டு நூலை வாசித்து பாருங்கள். இந்த நூல் என் ஜன்னலுக்கு வெளியே என்கின்ற மாலன் எழுதிய நூல், புதிய தலைமுறையின் வெளியீடு. எல்லா புத்தக திருவிழாக்களையும் இந்த புத்தகம் கிடைக்கும். புத்தகங்கள் படிப்பது என்பது நம் வாழ்வை செம்மைப்படுத்த உதவும். அந்த வகையில் இந்த புத்தகமும் நம்மை செம்மைப்படுத்துகின்ற ஒரு புத்தகமாக இருக்கின்றது. அத்தனை பேரும் வாசிப்பு பழக்கத்தை கைக்கொள்ளுங்கள். வாசிப்பு என்பது நம்மை மேன்மைப்படுத்தும். அந்த வகையில் இந்த வாசிப்பு பழக்கத்தை மேன்மைப்படுத்துவதற்காக புத்தக அறிமுகத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த குழுவிற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சியா, சிறப்பான கருத்து பகிர்வு. மாலன் ஐயா அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு சிந்தனைகளும் எல்லாம் தற்கால சமுதாயத்தோடு ஒற்றியுள்ளது. அது போலவே அந்த ஆழ்துளை கிணற்றிலிருந்து மீட்ட, அந்த சுரங்கத்திலிருந்து மீட்ட மக்களுடைய அதனுடைய 5 விதமான கருத்துக்கள், அதுபோல திருவிழாவின் உள்ளாங்கம், பக்தி, ஆசிரியர்களுடைய செயல்பாடுகள், இதை பற்றிலாம் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தீங்க. இந்த கட்டுரையெல்லாம் மிகவும் எதிர்கால புதிய தலைமுறைக்கும் மிக வாழ்வை சிறப்பிக்கதாக ஏற்படுத்தும் என்பதை ஐயமில்லை. மிக்க மகிழ்ச்சி ஐயா.
நன்றி, நன்றி தோழர்.
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் வந்து இந்த நூலை வந்து ஒரு அறிமுகத்தையும் செய்திருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் பிறகு பங்கேற்பாளர்கள் தங்களது கருத்துக்களை பகிரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமூக அக்கறையோட சக மனிதர் மீதான ஒரு பற்றுடன் எழுதப்பட்ட நூல் தான் நாங்கள் கருதுறோம். இத அந்த ஐயா வந்து சிறப்பா எடுத்துரைத்தார்கள். அந்த சிலிநாட்டு சுரங்கத்துல சிக்கிட்ட அந்த தொழிலாளர்களை மீட்டதற்கு சொல்லப்பட்ட 5 காரணங்கள் சிறப்பானவை. எல்லாரும் அதை படிச்சுட்டு அந்த செய்தியை வந்து அது கடந்து போயிடுவாங்க. அதை வந்து வலியுறுத்தி சொல்றாரு, எதனால இப்படி எல்லாம் அவங்க மீட்டாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் யார் தான் ஊழல் செய்யல, ஊழல் செஞ்சாலும் வேலை முடியுதுல்ல அப்படிங்கிற பொது புத்திக்கு ஒரு சாட்டை அடிதான் ஊழலை விட கொடுமையானது அதை கண்டு அமைதி காப்பது அப்படிங்கிற வரிகள். சக மனிதரிடம் காட்டும் அன்புதான் கடவுள் அப்படிங்கிறது தான் ஹைலைட். மொத்தத்துல அறவழியில் நடப்பதற்கு அறிவுறுத்தும் அந்த நூல் சிறப்பான ஒரு நூல். நன்றி.
இந்த ஜன்னலுக்கு வெளியே வந்து நானு புத்தகம் வந்த புதிதுல நான் அந்த கட்டுரைலாம் படிச்சிருக்கேன். அப்ப படிச்சப்ப எனக்கும் கொஞ்சம் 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 படிச்சிருக்கேன். நீங்க சொன்னதுல. சில விஷயங்கள்லாம் அந்த கட்டுரையாவே படிச்சிருக்கேன் நானு. ஃபுல் புக்கா படிச்சதில்ல. அப்ப எனக்கு என்ன யோசனை இருந்ததுன்னா, நாட்ட நேசிக்கிற எல்லாருமே வந்து இந்த மாரி கட்டுரைகள வந்து ஏன் வந்து பள்ளி பள்ளி பருவத்திலேயே மாணவர்கள் வந்து இத ஒரு பாடமா ஏன் குடுக்கக்கூடாது? அப்படின்ற விஷயம் வந்து எனக்குள்ள இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு இன்னைக்கு தேதிக்கு வந்து பசங்க வந்து இந்த ஃபோன்லயும், அவங்களுக்கு கிடைக்கிற இந்த தொழில்நுட்ப விஷயத்துக்குள்ளயும் தான் மூழ்கி இருக்காங்களே தவிர, சமூகம் சார்ந்த விஷயத்துக்கு மேல அவங்களுக்கு எந்த கண்ணோட்டத்துல நாடு போகுதுன்றத பத்தின எந்த விதமான முதல்ல தெரிஞ்சுக்கிற நிலையிலே இல்லைன்னு நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அக்கறை அதெல்லாம் ரெண்டாவது பாயிண்ட் போகலாம். அது தெரிஞ்சிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்களான்றதே ஒரு பெரிய கேள்வியா தான் நான் பாக்குறேன். எனக்கு அந்த கட்டுரை படிச்சப்ப எனக்கு அப்படிதான் இருந்தது. சரி, ஓகே, இதை வந்து மாணவர்கள் வந்து எப்பயாவது இந்த விஷயத்த வந்து போய் சேர்க்கணும். அது அவங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் என்ன என்ன மனநிலைக்கு இப்படி ஒரு சிந்தனை இருக்குன்ற விஷயத்த கூட சொல்றதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை அப்படின்னு தான் எனக்கு இருந்தது. நான் கல்லூரி காலத்தப்பதான் புதிய தலைமுறை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தது. ஸோ அதனால நான் படிக்கும்போது படிச்சப்ப எனக்கு அந்த சிந்தனை தான் இருந்தது. இதெல்லாம் பசங்க யோசிப்பாங்களா, இன்னைக்கு இருக்கிற பசங்க, இதெல்லாம் அவங்களுக்கு போகுமா, இந்த மாதிரி சிந்தனை எல்லாம் இருக்குன்னா தெரியுமா அப்படின்ற ஒரு யோசனை இருந்தது. ஸோ எனக்கு நீங்க சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே என்னுடைய கல்லூரி வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்ட்டு போயிட்டு இருந்த ஒரு நிமிஷம். இன்னைக்கும் கனெக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு நூல்ல சொல்லுவாங்களே அந்த மாதிரிதான். 10 தலைமுறைக்கு அப்புறம் வரப்போறவங்க வந்து இன்னைக்கு இவங்க எழுதின விஷயத்த சரின்னு சொல்றாங்கன்னா அப்ப 10 தலைமுறை வரைக்குமே அந்த பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இன்னைக்கு படிச்சாலுமே இந்த விஷயம் இன்னைக்கு பொது புத்தி அப்படின்ற மக்களுக்கு எப்படி இருக்குன்னா, எனக்கு அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து எப்ப கொண்டு போய் முதல்ல அவங்க கிட்ட சேர்க்கறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ மக்கள் வர ஒரு பொது தளத்துல இந்த விஷயத்த கொண்டு வரணும். மக்கள் எந்த பொது தளத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து அந்த பொது தளத்துக்குள்ள இது எப்படி புகுத்துறது அப்படின்றத யார் யோசிக்கிறது அப்படின்ற விஷயம் மாதிரி இருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா. உங்களுடைய வாசிப்பு வந்து அப்படியே புத்தகத்தையே மறுபடியும் ஒரு வாட்டி படிச்ச மாதிரியே இருந்தது எனக்கு. மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி தோழர்.
இல்ல, நீங்க அது சொல்றீங்களா? அதான் வந்து இப்ப இருக்கிற இளைய தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல அரசியல்வாதிலாம் இப்படியெல்லாம் கூட இருப்பாங்க அப்படின்னு இந்த நல்லகண்ணு ஐயா பத்தி எல்லாம் சொல்லலைன்னா, இப்ப இருக்கிற இவங்களை பார்த்துட்டு அரசியல்வாதினா இப்படிதான் இருக்கணும் போல இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் இல்லையா? அதுக்குதான் வந்து நல்ல விஷயங்களை வந்து எழுதி பதிவு செஞ்சு அப்பப்ப பதிவு செஞ்சு அவங்கள்ட்ட கொடுக்கணுங்கிறது. நன்றி.
சித்ரா மேம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஐயா, நாங்க சீனி சந்திரசேகரங்கிறவர் வந்து வாகை தமிழ்ச்சங்கத்துல நிறைய பார்த்திருக்கேன் சார். நிறைய புத்தகங்கள்லாம் வந்து அவர் ரிவ்யூ கொடுத்திருப்பார். இந்த புத்தகத்தை படிங்க அப்படின்னு சொல்லி. அவங்க தானே நீங்க?
ஆமாம்மா, ஆமாம்மா.
நானும் வாகை தமிழ்ச்சங்கத்துல ஒரு குழு, புலமை குழுவுல உறுப்பினரா இருக்கேன் ஐயா.
நன்றிம்மா, நன்றி. நான் வந்து
உங்களுடைய புத்தகத்தை வந்து பரவாயில்ல சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. நான்
உங்க கட்டுரைகளை நான் நூல் விமர்சனம் பார்த்தேன், படிச்சேன், கேட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுல வந்து நான் லேட்டா தான் வந்தேன். குறிப்பிட்ட சில செய்திகளை அந்த கட்டுரையிலேருந்து சில செய்திகளை சொல்லும் போதே ஃபுல்லா அந்த கட்டுரையில என்ன இருக்கும் அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. வாய்ப்பு இருந்தா அந்த புத்தகத்தை நான் வாங்கி படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு. அதே போல அந்த எந்த ஒரு விலங்கினங்களும் உயிரினங்களும் பிச்சை எடுக்கிறதே இல்லைங்கிற ஒரு சிறந்த கருத்து அந்த புக்ல இருக்கும்போது அதை படிக்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டுனது உங்களுடைய நூல் மதிப்புரை நல்லா இருந்ததுங்க ஐயா. மேலும் பல பல நூல்களை மதிப்புரை வழங்க வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிம்மா.
நன்றிங்க ஐயா.
நன்றிம்மா. நான் வந்து செங்கை புத்தக திருவிழாவினுடைய ஆலோசகராக ஒரு 4 ஆண்டுகளாக இங்கே புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்கு செங்கல்பட்டுல. அதற்கு ஆலோசகராக இருப்பதால புத்தகங்களை படிக்கின்ற பழக்கம்
ஓகேங்க. ஆ. ம்.
மாணவர்களுக்கு வளர வேண்டும். அதே மாதிரி வருகின்ற அந்த அடுத்த தலைமுறைக்கு புத்தகம் வாசிக்கின்ற பழக்கம் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் 3 ஆண்டுகளாக தினம் ஒரு புத்தகம் படித்து அதை பற்றிய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு வரேன்மா நான்.
ம். ஆ. ம்.
அந்த வகையில் தான் பல்வேறு நான் இருக்கின்ற குழுக்கள் எல்லாம் அதை பதிவு செய்து கொண்டு வருகிறேன்.
நன்றிங்க.
இப்போ வந்து தினம் ஒரு புத்தகம்னே ஒரு குழு வைத்து அந்த குழுவில் அதை புத்தகங்கள் எல்லாம் தினந்தோறும் ஒரு புத்தகத்தை நான் பதிவு செய்து கொண்டு வருகிறேன்மா.
ம்.
உங்களை போன்றவர்களுடைய அந்த ஊக்கப்படுத்துதல் தான் அதற்கு எனக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது.
மிக நன்றி.
மிக்க நன்றி.
ம். உண்மையிலே நல்ல செயல் நீங்க பண்றது. அதே போல மாணவர்களை வந்து கவிதை கதையெல்லாம் எழுதுறதுக்காக நம்ம ஊக்குவிக்கிறோம் இல்லையா? ஸோ அவங்கள்ட்ட ஒரு தலைப்பை கொடுத்து நீங்க கட்டுரை எழுதி பழகுங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட இந்த மாதிரி கட்டுரைகள்லாம் அவங்களுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கிறதா இருக்கு. பசங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு பக்கத்துக்கு கட்டுரை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களும் எங்கிருந்தா தேட ஆரம்பிப்பாங்க. அப்ப உண்மையிலே தேடல்ங்கிறது வந்து பிள்ளைங்களை எழுத சொல்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையும்னு நினைக்கிறேன்.
உண்மைதாம்மா. என்னுடைய பள்ளியில் இதை நான் நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகிறேன். நாங்கள் வந்து கட்டுரைகளும் பேச்சையும் ஊக்குவிப்பதற்காகவே 2 அமைப்புகளை வச்சிருக்கிறோம். ஒன்று வந்து இலக்கிய மன்றம் 6, 7, 8 வகுப்புகளுக்கும், குழந்தைகளுக்கு 1 to 5 வகுப்பு குழந்தைகளுக்கு பாலர் சபை என்கின்ற அமைப்பு வைத்து மாதம் 2 கூட்டம் நடத்தி அதில் எல்லா மாணவர்களையும் பேசுவதற்கும் அவர்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கும் வாய்ப்பளித்துக்கிட்டு வரோம்மா.
ம்.
எல்லா பள்ளிகளிலும் ஒரு காலத்தில் இது நடைமுறையில் இருந்தது.
ஆ.
இப்போ இருக்கின்ற சூழலில் பல்வேறு பணிச்சுமைகளால் அதை நடைமுறைப்படுத்தாமல் பல பள்ளிகள் விட்டுச்சு.
ம். ஆ. படுத்த முடியல, தொடர முடியல.
அதை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
ஆமாங்கய்யா, பணிச்சுமை தான் அதிகமா இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. மாணவர்களுடைய நல்ல முன்னேற்றத்துக்கு அவங்களுக்கு இலக்கிய ஆர்வம் ஏற்படுறதுக்கு நம்ம எல்லாம் ஏதாவது செஞ்சே ஆகணும். அது ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா நான் நினைக்கிறேங்க ஐயா.
நன்றிம்மா.
நன்றிங்கய்யா.